ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் சம்பத் குளத்திலிருந்து. இது நம்ம சேனல் CSC Tamil பசங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம CSC Tamil பசங்க நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து உடனுக்குடன் பெற முடியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஒரு மூணு நாளாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிஎன் போஸ்ட் வந்து விண்ணப்பிக்கும் போது பல சிக்கல்களையும் பல இன்னல்களையும் வந்து நம்ம வந்து எதிர்நோக்கி இருக்கோம். ஸோ வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஸோ வந்து அதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிஎன் போஸ்ட் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு அப்டேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா பார்த்துட்டு இருக்குது என்னோட வெப்சைட் தான் Shanthi browsing dot blogspot dot com. So இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரீசன்ட் அப்டேட்ஸ்லாம் வந்து உடனுக்குடன் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ வந்து இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிஎன் போஸ்ட் ஆஃபீஸோட ரெக்ரூட்மெண்ட்டுக்கான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா F P post dot I N slash G D S ஆன்லைனோட website வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் டேரெக்டாக அங்கே உள்ள போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகாது. ஸோ இந்த லிங்க் ஸ்பெஷல் லிங்க் வச்சு நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா இதோட இந்த வெப்சைட் வந்து வந்து டேரக்ட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த டிஎன் போஸ்ட் வெப்சைட்ல வந்து என்ன அப்டேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதில் கூட என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா candidates who are not applied single post up to ten four two thousand nineteen அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த இதில் வந்து ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ள லிங்க்ல பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபீமேல் மற்றும் எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றோர் இவங்கெல்லாம் வந்து இந்த மேலே உள்ள லிங்க்ல தான் கிளிக் பண்ணணும், கிளிக் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஆல் அதர் கேட்டகரிஸ் வந்து இந்த இதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த முக்கியமான அப்டேட்ஸை வந்து எதனால கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மூணு நாள் நம்ம வந்து அடைஞ்ச இன்னல்களுக்காக ரை கம்பைன் ரைஸ் வந்து அதிகமாக அதிகமாகிட்டே இருந்தனால ஸோ வந்து அவங்க ஒரு டிசைட் பண்ணி ஸோ இந்த இது வந்து மாற்றுத் தீர்வாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் தனித்தனி சர்வராக வந்து பிரித்து கேட்டகரி வைஸை வந்து தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து இப்போ கேட்டகரி வைஸாக கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இதனோட சர்வர் இஷ்யூ வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ வந்து அதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்பெஷல் லிங்க்ல வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து எஸ்சினாக்கு எஸ்சி அந்த லிங்க்லையும் ஓபிசி மற்றும் அன்ரிசர்வ் கேண்டிடேட்ஸ் வந்து செகண்ட் லிங்க்லையும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து இதற்கான பேமெண்ட்டுக்கு வந்து மேக்ஸிமம் அன்ரிசர்வ் ஓபிசி தான் வரும். ஸோ வந்து பேமெண்ட் லிங்க்கும் வந்து இவங்க வந்து அந்த ஒரு லிங்க்ல தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. மற்றவங்களுக்குலாம் வந்து ஃப்ரீ தான். ஸோ அந்த மேலே உள்ள லிங்க்ல வந்து S C S C S C S T female candidates மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அவங்க வந்து அப்ளை பண்ணுறதுக்கும், கீழே உள்ளதுல அன்ரிசர்வ் மற்றும் ஓபிசி கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் இந்த லிங்கை வந்து பயன்படுத்தி அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.